என் பேர் பிரவீன் ஜான் தாமஸ். நான் வந்து இப்போ ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய சித்தி வந்து சொன்னாங்க, பிரவீன் இது மாதிரி உன்னுடைய ரெண்டு கிட்னியும் செயல் இழந்துருச்சு. என்னுடைய கனவுகள், நான் மிலிட்ரிக்கு போகணும், என்னுடைய அம்மா அப்பாவுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படின்ற நினைவு எல்லாமே கரையை காணாத கப்பல் மாதிரி அப்படியே முழுகிருச்சு. ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டிருந்த ஒரு சின்ன பையன்கிட்ட ஒரு காலை எங்கள் அம்மாவும் ஒரு காலை என்னுடைய அப்பாவும் பிடிச்சிட்டு எப்படியாவது என் பையனை காப்பாத்துங்க அப்படின்னு ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இருந்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் என் மனசுல ஒரு கேள்வி, இன்னும் நம்ம கூட ஆண்டவர் இருக்காரா, இந்த உலகத்துல ஒரு தெய்வம் இருக்கா, நம்மளை படைச்ச ஆண்டவர் நம்ம ஜபத்துக்கு பதிலே தரலையே, எங்க அம்மா அப்பாவுக்கு இன்னும் செலவு இன்னும் கடன் ஆகிக்கிட்டே போதே அப்படின்ட்டு எனக்குள்ளேயே ஒரு கேள்வி. என் பேர் பிரவீன் ஜான் தாமஸ். நான் வந்து இப்போ ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய அப்பா வந்து சோப்பு க பிஸ்னஸில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு தம்பி, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அம்மா இப்போ எல்லாருமே ஆண்டவருடைய நாமத்தினால ஆண்டவருக்கென்று நாங்கள் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய சின்ன வயசுல வந்து என்னாச்சுன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் நான் பத்தாவது படிக்கும் போது என்னுடைய எய்ம் என்னதான் இருந்துச்சுன்னா இராணுவத்துக்கு போகணும் அப்படின்னு இருந்துச்சு. பத்தாவது முடிச்சுட்டு எப்படியாவது இராணுவத்தில் போய் இணைஞ்சு நம்ம தேசத்துக்காக எப்படியாவது சேவை செய்யணும் அப்படின்னு நான் என்னுடைய சில நண்பர்கள்லாம் சேர்ந்து சில சில காரியங்களை நாங்கள் ஈடுபட்டு வந்தோம். அப்படியே ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட் வந்து பாஸ்ன்னு வந்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய கூட இருந்த நண்பனுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், நீ வந்து பாஸ் ஆகிட்டியா அப்படின்னு கேட்டோடனே அவன் சொன்னான், இல்லை நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன், அதனால நீ வந்து என்ன பண்ணு, கேம்பில் போய் அட்டன் பண்ணாமல் நான் பாஸ் டென்த்து முடிக்கிற வரைக்கும் நீ வெயிட் பண்ணு, நான் அந்த எக்ஸாம் அரியர் எழுதி முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவன் சொன்னான். ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் துக்கமாக இருந்துச்சு. ரிசல்ட் வந்து கொஞ்ச நாளிலேயே எனக்கு ஒரு சின்ன வயிறு வலி ஏற்பட்டுச்சு.
அது என்னன்னே தெரியாமல் நாங்கள் வந்து தவிச்சிக்கிட்டே இருந்தோம். நான் வந்து அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா வயிறு வலிக்குது அப்படின்ன உடனே காலையில் என்ன ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க, ஊசி போட்டாங்க, அந்த வலி சரியாகலை. அதே மாதிரி கொஞ்ச நேரம் ஆச்சு, மத்தியானம் ஆச்சு, வலி ஒன்று கூட்டிக்கிட்டே போச்சு. திருப்பி
குளுக்கோஸ் ஏற்றி மெடிசன் கொடுத்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஈவினிங் ஒரு ஆறு ஏழு மணி இருக்கும், அவனுக்கு யூரின் போகலை. ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டான். ஆனால் அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, அப்பண்டிஸ் மாதிரி இருக்குது, சின்ன குடல் வால்வு அவனுக்கு இது இருக்குது, அதை கட் பண்ணி எடுத்தால் சரியாயிடும்னு சொன்னாங்க. ஆனால் ஆறு மணி ஏழு மணி ஆகும்போது அவனுக்கு யூரின் போகலை, ஸ்டாப் ஆயிடுச்சு. முகமெல்லாம் அப்படியே பெருசாக ஊதிருச்சு. என்ன செய்யறதுன்னு தெரில. ஒரு ஆறு ஏழு மணி ஆச்சு. அப்படியே நைட் ஃபுல்லாக இருந்தான். அப்புறம் வாமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். என்ன என்ன நடக்குது, என்ன செய்யுது அவனுக்குன்னு எங்களால் புரிஞ்சு கொள்ளவே முடியல.
இல்லை அங்கே என்னாச்சுன்னா ட்ரிப்ஸ் ஏற்றி வச்சுருந்தாங்க. ஆனாலும் வயிறு வலி என்னால் தாங்கவே முடியல. அந்த வலியை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். படுத்தா பயங்கரமாக வலிக்கும், கொஞ்சம் எந்திரிச்சா ஒரு செகண்ட் வந்து அந்த வலி வந்து வலி இருக்காது. அதனால நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, ஒரு செகண்ட் படுத்து ஒரு செகண்ட் எந்திரிச்சு எந்திரிக்க எந்திரிச்சு உட்காந்தேன், ஒரு செகண்ட் படுத்து ஒரு செகண்ட் எந்திரிச்சு உட்காந்தேன். இப்படியே நைட்டு ஒரு எட்டு மணிலேருந்து ரொம்ப நேரமாக உட்காந்து படுத்து படுத்து அந்த ஒரு செகண்ட் வந்து வலி இல்லாத அந்த நொடிகளை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனாலும் வலி என்னால் தாங்கவே முடியல. அப்போது எனக்கு வந்து தெரியும் காலையிலேருந்து நான் யூரின் போகவே இல்லை அப்படின்ட்டு. கடைசியில் சரி என்னதோ ஆயிடுச்சு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசியில் அப்படியே அந்த வலி வேதனையிலே இருந்தேன். கடைசியில் எப்போ வந்து நான் வந்து என்னை மறந்து நான் தூங்கினேன், அந்த வலியை மறந்து நான் மறந்து போனேன், இல்லாட்டி என்ன அறியாமலேயே நான் எப்போ மயங்கினேன்னு எனக்கு தெரியல, நான் மயங்கிட்டேன். கடைசியாக நான் வந்து அந்த வலி வேதனையில இருந்தது தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. கடைசியில் நான் எந்திரிக்கும் போது ஒரு வெள்ளை ட்ரெஸ் போட்டிருந்த ஒரு சின்ன பையன்கிட்ட ஒரு காலை எங்கள் அம்மாவும் ஒரு காலை என்னுடைய அப்பாவும் பிடிச்சிட்டு எப்படியாவது என் பையனை காப்பாத்துங்க அப்படின்னு ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்போ நான் படுத்திருந்த நான் வந்து யோசிக்கிறேன், எதுக்கு அம்மாவும் அப்பாவும் ஒரு சின்ன பையன் காலில் போய் விழணும், எதுக்கு நம்ம உயிரை காப்பாத்துறதுக்காக அவர்கிட்ட போய் அழுகணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசியில் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அது வந்து ஒரு டாக்டர் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு. அவர் வந்து சொல்றாரு, இல்லை எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணிட்டோம், எங்களுக்கு என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் அவர் சொல்லும் போது தான் தெரியும் எனக்கு கை கால்லாம் வீங்கிருச்சு, என் வயிறு வீங்கிருச்சு, என் முகம் எல்லாமே வீங்கி என் நான் வந்து என்னுடைய மரணத்திற்கும் உயிர் வாழ்றதுக்கும் ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நான் வந்து அங்கே இருந்தேன். மரண தருவாயில நான் அப்படி போராடிட்டு இருக்கும்போது அநேக ட்ரீட்மெண்ட்லாம் எனக்கு எடுத்தாங்க. என்னென்ன ரிசல்ட்லாம் வருது அப்படின்ட்டு பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் எதுலையுமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, எல்லாத்துலேயுமே எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு வந்துருச்சு. கடைசியில் அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள ஒரு தெரிஞ்ச அக்கா வந்து சொன்னாங்க, இங்கே இருந்தால் இவனை காப்பாற்ற முடியாது, இவனை இதை விட பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. உடனே என்னுடைய அப்பாவும் என்னுடைய அம்மாவும் மெட்ராஸில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. போகிற வழியில் எனக்கு திருப்பி சுய நினைவு வந்துச்சு. வரும்போது எனக்கு தெரியும், என்னை ஒரு ஸ்ட்ரக்சரில் வச்சு என்னை கை கால் உடம்பு எல்லாத்தையும் கெட்டி வச்சுருந்தாங்க. நம்மளை ஏன் கெட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா என்னுடைய பக்கத்தில் என்னுடைய அப்பாவும் என்னுடைய மாமாவும் அழுதுகிட்டே இருந்தாங்க. எனக்கு எங்கே போகிறோன்னே தெரியாது, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. திருப்பி எனக்கு சுய நினைவு போயிடுச்சு. சரின்னு சொல்லி இப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே வரோம். வந்ததுக்கு அப்புறம் அந்த பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே அவங்க வந்து என்னை உள்ளே அட்மிட் பண்ண விடலை. ஏன்னா ரெண்டு லட்சம் அட்வான்ஸ் அவங்க கெட்டினா தான் உள்ளே விடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை ஒரு மணி நேரம் வெளியிலேயே காக்க வச்சுட்டாங்க. எனக்கு இதெல்லாம் எப்போ நடந்துச்சு எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. நான் எல்லாமே சுயநினைவு இல்லாமலேயே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னை வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க, எனக்கு தெரியாது. அப்போது எப்போ நான் வந்து சுயநினைவுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியாது. திருப்பி நான் வரேன். திருப்பி வரும்போது பார்த்தோன்னா அந்த ரூம் ஃபுல்லாக தங்கமயமாக இருக்குது, தங்க சால்வையாக இருக்குது, நல்லா சில்லுன்ட்டு சூப்பராக இருக்குது அந்த ரூம்லேயே. உடனே நான் நினச்சேன், நம்ம இவ்வளோ ஒரு பாவியாக இருக்கோமே, இப்படி இருந்து பரலோகத்துக்கு வந்துட்டோமா அப்படின்னு நான் சுற்றி பார்க்கும்போது ஒரு அண்ணன் வந்து ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு அங்கேருந்து இப்படிக்கா வந்தார். உடனே என்ன பரலோகத்தில் இது மாதிரி ப்ளூ கலர் சட்டெல்லாம் போடலாம் போலயே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ தான் கேட்டேன், அண்ணா நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், இது மாதிரி வந்து நீ வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்க, உனக்கு என்னதோ ஒரு பலவீனம் இருக்குது, என்னன்னு கண்டுபிடிக்க முடியல, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னார். என்னுடைய சித்தி வந்து சொன்னாங்க, பிரவீன் இது மாதிரி உன்னுடைய ரெண்டு கிட்னியும் செயல் இழந்துருச்சு, நீ வந்து சின்ன வயசுல வந்து சாப்பிட்டுட்டு தண்ணி ஒழுங்காக குடிக்காதனால உனக்கு இது மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே என்னுடைய கனவுகள், நான் மிலிட்ரிக்கு போகணும், நான் எங்க என்னுடைய அம்மா அப்பாவுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படின்ற நினைவு எல்லாமே அப்படியே ஒரு கரையை காணாத கப்பல் மாதிரி அப்படியே முழுகிருச்சு. எனக்கு அழுகனா தாங்கவே முடியல, என்ன பண்ணணும்னு தெரியவே இல்லை. கடைசியில் நான் வந்து மனசுக்குள்ளேயே என்னுடைய எல்லா சோகத்தையும் அடக்கி வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஏசப்பா, இத்தனை நாள் நான் உம்மை தேடாமல் இருந்தேன், இப்போ தேடுறேன், என்னுடைய பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க, என்னை உம்முடைய ராஜ்யத்துக்கு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா நான் என்னுடைய அம்மா அப்பாவுக்கு பாரமாக இருக்க விரும்பல. சின்ன வயசுலேருந்து நான் என்னுடைய அம்மா அப்பாவுக்கு பெருசாக எதுவும் செஞ்சதும் இல்லை. சரி, இந்த உபத்திரவத்தையும் எங்கள் அம்மா அப்பா மேலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஏசப்பா என்னை எடுத்துக்கோங்க, ஏசப்பா என்னை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசியில் பதில் வரும், நம்மளுக்கு ஏதாவது ஆகும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் எதுவுமே ஆகவே இல்லை. ஆண்டவர் எஸ்ன்னு சொல்லல, நோனும் சொல்லல. எனக்கு ஒரே கவலையா போச்சு, என்னடா இந்த உலகத்துல கடவுளே இல்லை போல, நம்ம ஜெபிச்சோம் ஆண்டவர் என்ன பண்ணல, நம்மளுக்கு பதில் தரவே இல்லையே அப்படின்னு சொல்லி எனக்குள்ளேயே ஒரு கேள்வி. கடைசியில் என்ன ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா, அப்போ தான் சொன்னாங்க கிட்னியோட ஃபெயிலியர் ரெண்டுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, உப்பு சேர்க்கக்கூடாது, அதே மாதிரி வெளியில எங்கேயும் சாப்பிடக்கூடாது, ஓடி ஆடி விளையாட முடியாது, அநேக காரியங்களை வந்து நார்மலாக இருக்கிற மனுஷன் செய்யறது மாதிரி செய்யவே முடியாது. நம்மளுடைய கிட்னி செய்யாத வேலையை எல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டலில் இருந்து ஒரு மிஷின் மூலமாக தான் செய்ய முடியும். அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பேர் டயாலிசிஸ். அதை பற்றி சொல்ல ஆரம்பித்தாங்க. எனக்கு அப்போ சொல்லும் போது எனக்கு எதுவுமே தெரியல. கடைசியில் அந்த ட்ரீட்மெண்ட்குள்ளே நான் போகும்போது தான் எனக்கு தெரியும் அதோட வலி வேதனை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு.
டெய்லி நாங்கள் ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர்லேருந்து நூறு கிலோமீட்டர் தூரம் போயிட்டு வரணும். வாரத்தில் இரண்டு முறை டயாலிசிஸ் போடுவாங்க.
ஒவ்வொரு முறையும் போட்டுட்டு வரும்போது அந்த மிஷினுக்குள்ளே அந்த பிளட்டு போயிட்டு அது சுத்தமாகி அவனுடைய சரீரத்துக்குள்ளே போகும்போது அது ஹீட் ஆகி அதனுடைய வலி தாங்க முடியாமல் அவன் அப்படியே ஒரு புழு, அப்படியே ஒரு தோசைக்கல்ல ஒரு புழுவை போட்டால் எப்படி சுருண்டு அப்படியே எரிஞ்சு போகிற சூழ்நிலையில் அவன் கருப்பாகி அவனுடைய உடம்பெல்லாம் மெலிஞ்சு தோல் மட்டும்தான் இருக்கும். அப்படியே சீ மாதிரி அப்படியே வளைஞ்சு தான் வருவான். ஒவ்வொரு வாட்டியும் டயாலிசிஸ் பண்ணிட்டு வெளியில் வரும்போது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய பேசனில் தண்ணி வச்சு அவனை அதில் உட்கார வச்சு அவன் உடம்பை கொஞ்சம் கூல் பண்ணுவோம். இப்படிப்பட்ட நாட்களோடு தான் கடந்து வந்துட்டு இருந்தோம். கடைசியாக டாக்டர் சொன்னாங்க, ஒரு ஆறு மாதம் டயாலிசிஸ் பண்ணியிருப்போம். டாக்டர் சொன்னாங்க, இனிமேல் உங்கள் பையனுக்கு டயாலிசிஸ் பண்ண முடியாது, ஏன்னா அவன் உடம்புல பிளட் இல்லை, அவன் தாங்கக்கூடிய சக்தி இல்லை, அவனுக்கு வந்து கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும், உடனே அவனுக்கு கிட்னி மாற்றணும், என்ன செய்வீங்களோ நீங்கள் பண்ணுங்க, ஏற்பாடு பண்ணுங்க, அவங்க ஃபாதர் கொடுக்குறாங்க, அப்பா கொடுக்குறாங்களா, அம்மா கொடுக்குறாங்களா, நீங்கள் டிசைட் பண்ணி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
சரி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டெஸ்ட் எடுக்கணும்னாங்க. சரி நானும் எல்லா காரியங்களுக்காகவும் போனேன். பிரவீனுக்கே தெரியாது. பிரவீன் அங்கே உள்ள ரூமில் இருக்கும்போது நான் போயிட்டு எல்லா காரியங்களையும் ஆண்டவர் பார்க்க உதவி செஞ்சாங்க. அப்போ பார்த்தா எல்லாமே எனக்கும் அவனுக்கும் நம் நல்லா நூற்றுக்கு நூறு மேட்சாக இருந்தது.
கடைசியில் எங்கள் அம்மா வந்து என்னென்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து என்னோட கிட்னியை வந்து என்னோட பையனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு டாக்டர்கிட்ட அவங்க எல்லாருமே பேசி முடிவு எடுத்துட்டாங்க. கடைசியில் ஒரு ரூமில் என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, டாக்டர் எல்லாருமே நீ வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு உங்கள் அம்மாவோட கிட்னியை வாங்கிக்கிறதுக்கு நீ சம்மதிக்கிறியா அப்படின்னு கேட்ட உடனே நான் பயங்கரமான ஒரு கோழையாக இருந்ததுனால அழுதுகிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு பதினஞ்சு வயசு. அழுதுகிட்டே இருந்தேன். என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியவே இல்லை. கடைசியில் கூட இருந்தவங்க எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் வைங்க, அவன் எதுவும் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. சொல்லி முடித்த உடனே எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் காரியங்கள் நடக்குது. எங்களுக்கு அநேக தேவை இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு இருந்த கொஞ்சம் இடத்த விற்றாங்க, எங்கள் அம்மாவுக்கு இருந்த நகை எல்லாத்தையும் விற்று கடைசியில்
நவம்பர் அஞ்சாந்தேதி அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் நவம்பர் அஞ்சாந்தேதி ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ரெண்டு பேருக்கும் ஆப்ரேஷன் நல்லா வெற்றிகரமாக நடந்தது.
எல்லாருக்குமே ஆப்ரேஷன் சக்ஸஸ் அப்படின்னு முடிஞ்சிருச்சு. வெளியிலேருந்து யாருமே என்னை பார்க்க வர முடியாது. வெளியிலேருந்தே டேப்லெட் மூலமாக என்னோடய நோய் எதிர்ப்பு சக்தியை ஃபுல்லாக அழிச்சிருவாங்க. என்னுடைய அம்மாவோட கிட்னியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணின் மணியை போல் என்னை வந்து ஆண்டவரும் பாதுகாத்து கொண்டாரு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. ஒரு சின்ன ரூம்குள்ளே என்னை வச்சுருவாங்க. வெளியிலேருந்து யாராவது சாப்பாடு கொடுக்க வராங்கன்னா க்ளவுஸ் போட்டிருப்பாங்க, மாஸ்க் போட்டிருப்பாங்க. அந்த சாப்பாடு அப்படியே வச்சுட்டு அவங்க எல்லாரும் வெளியில் போயிடுவாங்க. இப்போ நான் குளிக்க வர போகிறேன் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க. நான் குளிச்சுட்டு போகிற வரைக்கும் எல்லாருமே வெளியிலே தான் இருப்பாங்க. இப்படி நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எல்லாமே பழக ஆரம்பிச்சிச்சு. அப்போ எனக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம், தனியான ஒரு ரூம்குள்ளே யாருமே இல்லாத ஒரு ரூம்குள்ளே ஆறு மாசமாக நான் இருந்துக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி என்னாச்சுன்னா, கடவுள் இல்லை, நம்ம எதுக்கு வாழ்கிறோம், நம்ம ஒரு பாவமும் செய்யாத நம்மளை தண்டிச்சிட்டாரு. எனக்குள்ள அநேக கேள்விகள்லாம் முடிச்சுட்டு நான் வெளியில வரும்போது நான் பாவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் வெளியில வந்தேன். என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே பாவத்தில் மூழ்கி இருந்தாங்க. அவங்க கூட நான் போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சேன்.
ஏதாவது கற்றுக்கணும் அவங்க கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கிட்ட போய் பழக ஆரம்பித்தேன். அப்போ ஒரு நாள் வந்து சிகரெட் இருந்துச்சு. அப்போ நான் பொறுமையாக ஒரு சிகரெட்டை எடுத்து பொறுமையாக அப்படியே என் வாய்க்கு நேராக கொண்டு வரும்போது டக்குன்னு ஒரு கை வந்து என்னை பிடிச்சிச்சு. யாரா அப்படின்னு பார்த்தா என்னோட ஃப்ரெண்டு. அவன் வந்து என்கிட்ட கேட்டான், நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. உடனே நான் சொன்னேன், இல்லை அந்த சிகரெட்டோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் வாயில வச்சு பார்க்க போறேன் அப்படின்னு. உடனே அவன் சொன்னான், இந்த நினப்பெல்லாம் உனக்கு ஏன் வருது, உன்னை உன்னோட ஆண்டவர் வந்து காப்பாற்றி வச்சிருக்காரு, உன்னோட அம்மா உனக்கு வந்து கிட்னி கொடுத்து வச்சிருக்காங்க, நீ வந்து எங்க கூட கெட்டு போறியே ஏன் அப்படின்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சான். இதுல இன்னொன்று கொடுமை என்னன்னா, அவன் இன்னொன்று கையில வந்து சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருந்தான். உடனே நான் நினைக்கிறேன், எதுக்கு இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. உடனே அவன் சொன்னான் கடைசியா, இது மாதிரி சிகரெட்டு இல்லாட்டி வேற ஏதாவது நீ தொடர்றதை பார்த்தனா நான் உன்னை கொன்றுவேன் கண்டிப்பா அப்படின்னு அவன் சொன்னான். உடனே என்ன நம்மளுக்கு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் என்னையே பாக்குறேன். ஆனா எனக்கு எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. அவன் கண்ணில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். கடைசியில சரி அப்படின்னு சொல்லி அவன் சொன்னதுனாலேயே அந்த சிகரெட் பிடிக்கணும், இந்த தவறான காரியங்களை ஈடுபடணும் அப்படின்ற எண்ணமே எனக்கு சுத்தமா போயிருச்சு. போன உடனே பகல் ஃபுல்லா என்னோட நண்பர்கள் கூட நேரம் செலவழிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வருவேன். எங்க அம்மா சொல்லுவாங்க, ஜோம் பண்ணு, பைபிள் படி அப்படின்னுவாங்க. சாப்பிடுவேன், காலையில எழுந்திரிப்பேன், திருப்பி என்னோட நண்பர்கள் கிட்ட போய் நேரத்தை செலவு பண்ணுவேன். இப்படி என்னோட வாழ்க்கை போயிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து எங்க அம்மா சொன்னாங்க, நீ வந்து ஜோம் பண்ணு அப்படின்னு சொல்லி எங்க அம்மா அழுதுகிட்டே இருந்தாங்க. உடனே என்னடா அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க எப்ப பார்த்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் ஒரே ஒரு வாட்டி ஜோம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோடனே எங்க அம்மா சரின்ட்டாங்க. உடனே நான் ஜெபிச்ச ஜபம் என்ன அப்படின்னா, நான் கட்டில உட்காந்து சாஞ்சிட்டு ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜபத்தை நிறுத்தி, இல்ல இல்ல இந்த உலகத்துலதான் கடவுளே இல்லையே, அப்போ நான் ஏன் ஏசப்பான்னு சொல்லணும் அப்படின்ட்டு, இந்த உலகத்துல ஒரு தெய்வம் அப்படின்னு ஒருத்தர் இருந்தா நீங்க வந்து என் கனவுல வாங்க, ஆனா நீங்க வர்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, அதனால ஆஹ் யாராவது இறந்தவங்களை நீங்க என் கனவுல அனுப்புங்க, அவங்க உங்க பேரை சொல்லணும், ஆஹ் நீங்க இருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா செத்தவங்க தான் பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அவங்களுக்கு லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது, பசியும் கிடையாது, தாகமும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கான்செப்ட்ல நான் வந்து சொன்னேன். சொன்ன உடனே சொல்லிட்டு இதுதான் என்னோட ஜபம். நான் படுத்துட்டேன். படுத்திருப்பேன். அன்னைக்கு நைட்டு ஒரு எத்தனை மணின்னு இருக்கும்னு எனக்கு தெரியல. அப்போ என்னோட பாட்டி வந்து கனவுல வந்து இருக்காங்க. ஒரு கட்டில் இருக்கு, அதுல வந்து அவங்க படுத்திருக்காங்க. என் கையில ஒரு டார்ச் இருக்கு. உடனே நான் வந்து அடிக்கிறேன், அது என்னோட பாட்டி அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் வந்து பாட்டியை சொல்றேன், பாட்டி வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் உங்களை தேடுறாங்க, நீங்க இங்கேயே இருக்கீங்க, வீட்டுக்கு வாங்க அப்படின்னு உடனே அவங்க எந்திரிச்சு உட்கார்ந்து சொன்ன காரியம், பிரவீன் ஏசப்பா இருக்கிறது உண்மை, அவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்காரு, அவருக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கா, நீ அவருக்காக ஊழியம் செய் அப்படின்னாங்க. என்னடா நம்ம ஏதோ ஒரு கேள்வி கேட்டோம், இவங்க ஏதோ ஒரு பதில் சொல்றாங்களே அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு, சரி பாட்டி நீங்க சொல்றீங்களா நான் செய்யறேன், நீ வீட்டுக்கு வாங்க அப்படின்னு உடனே அவங்க திருப்பி சொன்னாங்க, பிரவீன் ஏசப்பா இருக்கிறது உண்மை, அவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்காரு, அவருக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கா, நீ அவருக்காக ஊழியம் செய் அப்படின்னாங்க. நான் எந்த கேள்வி கேட்டாலும் இதே பதில் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி கேட்டுட்டு கடைசியில அந்த டார்ச்சை எடுத்துட்டு நான் என்னோட வழியா போகும்போது கடைசியா ஒரு வாட்டி திரும்பி பாட்டி அப்படின்னு இப்படி திரும்பி பார்க்கும்போது அவங்க சொன்ன காரியம், பிரவீன், ஏசப்பா இருக்கிறது உண்மை, அவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்காரு, அவருக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கா, நீ அவருக்காக ஊழியம் செய் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அப்படியா அப்படின்னு சொல்லி நான் எந்திரிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு. அப்போ இந்த உலகத்திலேயே நான் தான் பெரிய பணக்கார மாதிரி எனக்கு பயங்கர சந்தோஷமாச்சு. அது வரைக்கும் நம்ம பாவத்துல ஈடுபடணும், இந்த பாவ வாழ்க்கை தான் நம்மளுக்கு வாழ்க்கை அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல ஆண்டவர் எனக்கு அந்த சொப்பனம் மூலமா பதில் தந்தார். எனக்கு பயங்கர சந்தோஷம். நான் காலையில எழுந்திரிச்சு எங்க அம்மா கிட்ட சொல்றேன், அம்மா ஏசப்பா இருக்கிறது உண்மைம்மா, அவர் என்ன பாத்துக்கிட்டே இருக்காரம்மா அப்படின்னு உடனே அவங்க எங்க என்னோட அம்மா சொன்னாங்க, டெய்லி நான் இதை தானே சொன்னேன் அப்படின்னு உடனே எங்க போய் நான் பாவம் செய்யணும் அப்படின்னு நான் என்னோட நண்பர்கிட்ட போய் இருந்தேனோ அதே இடத்துல பைபிள் எடுத்துட்டு போய் எல்லார்கிட்டயும் சொன்னேன், ஏசப்பா உண்மையான தெய்வம், நம்ம கூப்பிட்டு அவர் பேசுவாரு, அவர் நம்ம கூட பேசுகிற தெய்வம், அவர் உயிர் வாழ்ற தெய்வம் அப்படின்ட்டு பயங்கர சந்தோஷத்துல சொன்னேன். அது வரைக்கும் என்ன ஆஹ் எனக்கு நல்லதை சொல்லி கொடுத்த என்னோட நண்பர்கள் அவங்க சொன்னாங்க, இவ்வளவு நாள் நல்லவனா இருந்தான், திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல பைத்தியமா மாறிட்டான், இவ்வளவு நாள் வந்து நல்லவனா இருந்தான், இப்போ வந்து இயேசு இயேசுன்னு பைத்தியமா மாறிட்டான் அப்படின்னு சொல்லி என் கூட ஃப்ரெண்டா இருந்தவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விலகி போக ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் அவங்க கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆஹ் இப்படியே என்னுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா போச்சு. கொஞ்ச நாள் அப்படியே உச்ச கட்டத்துல நான் பயங்கர சந்தோஷத்துல ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும், பைபிள் வாசிக்கணும் அப்படின்னு நான் இருந்த நேரம் போய் கொஞ்சம் கொஞ்சமா பழைய குருடி கதவை திரடின்ற நிலைமைக்கு ஆயிடுச்சு. அப்போ நான் வந்து என்ன நினைச்சேன்னா, இப்படியே இருந்தோம் அப்படின்னா பின்மாற்றத்துக்குள்ள போயிருவோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் பைபிள் காலேஜ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இங்க வந்து விருதுநகர்ல வந்து பைபிள் காலேஜ் படிக்க ஆரம்பிச்சேன். அநேக காரியங்கள்லாம் கத்துக்கொண்டேன், பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ என்னுடைய இன்னர் ஃபீலிங் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நம்மளுக்கு இன்னைக்கு மரணம் வராதா, இல்லாட்டி இன்னைக்கு ஆண்டவருடைய வருகை வராதா, அவ்வளோ பெரிய தேவனை நம்ம கத்தரா கொண்டிருக்கோம், இவ்வளவு பெரிய தேவன் நம்மளை நேசிக்கிறாரா, நம்மளை பாக்குறாரா அப்படின்ட்டு எனக்கு பயங்கர ஒரு சந்தோஷம் என் மனசுல எப்பயுமே இருக்கும். பயங்கர சந்தோஷமா இருந்தேன். இப்படி ஆண்டவருக்குள்ள நான் இன்னும் நிறைய வேரூன்றி நிறைய காரியங்களை நான் புதுசு புதுசா தினம் தினம் கத்துக்கிட்டே இருந்தேன். அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, நான் வந்து லீவுக்கு எப்பயும் போகிற காரியங்கள் வந்து உண்டு. எப்பப்பெல்லாம் லீவுக்கு நான் போறேனோ அப்பப்பெல்லாம் என்னுடைய நண்பர்களை சில பேரை கூட்டி வச்சு, ஏசப்பா இருக்கிறது உண்மை, பைபிள்ல இருக்கிற அதிசயங்கள்லாம் இப்படி இருக்கு, நம்மளுக்கு தெரியாத காரியங்கள்லாம் இது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பைபிள் கிளாஸ் மாதிரி எடுப்போம். எப்பயுமே ஃப்ரைடே ஃப்ரைடே இருக்கும். ஒரு நாலஞ்சு நண்பர்கள் வருவாங்க. ஆஹ் அப்போ ஜெபிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய லங்ஸ்ல ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு ஜெபிக்க வேண்டிய டேர்ன் என்னோட டேர்ன். அப்போ நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டுகளுக்காக ஜெபம் பண்ணேன். ஏசப்பா இவனை ஆசீர்வதிங்க, இவனுக்கு தேவை இருக்கு, இவங்க அக்காவுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்ட்டு நிறைய காரியங்களுக்காக ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக எனக்காக ஜெபம் பண்றேன். நான் வந்து என்ன ஜெபம் பண்ணேன்னா, ஏசப்பா எனக்கு ஏதோ ஆயிருச்சு, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு எனக்கு தெரியுது, இவ்வளவு நாள் உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு நான் உங்ககிட்ட கேட்ட நாட்கள் உண்டு. ஆனா இன்னைக்கு வந்து நீங்க எனக்கு உதவி செய்ய வேண்டாம், நீங்க வந்து எனக்கு ஒரு ஹெல்ப்புமே பண்ண வேண்டாம், நீங்க பண்றதா இருந்தா நான் எங்க போனாலும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி மட்டும் ஜெபிச்சு முடிச்சிட்டேன்.
கீழே மாடிப்படியில் இறங்கி வரும்போதே அவனால் பேசவும் முடியல, மூச்செடுக்க முடியல. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அவனை கொண்டு போனோம். கொண்டு போனால் டாக்டரு அவனை உள்ள அந்த அட்மி அட்மிஷன் போட்டு உள்ளே நாங்கள் சேர்த்தோம். சேர்த்த உடனே சொன்னால், ஏற்கனவே இவனுக்கு எந்த மருந்து மாத்திரைகளும் நம்ம கொடுக்க முடியாது, ஏற்கனவே வந்து கிட்னி ஃபெயிலியரான பேஷண்ட்டு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கிறதுனால இவனுக்கு நம்ம ஹெவியாக எதுவும் ம மருந்து மாத்திரை கொடுக்க முடியாது, எதுவுமே எங்களால் சொல்ல முடியாது, இந்த மாதிரி லேங் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி தான் அவனை அந்த டாக்டருங்க உள்ளே எடுத்தாங்க.
எல்லாமே நார்மல் நார்மல் அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கு. உடனே ஆனால் நான் சொல்கிறேன் என்னால் மூச்சு விட முடியல, என்னால் மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்னடா இது அப்படின்னு சொல்லி டாக்டர் எல்லாரும் குழம்பிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் அவங்க ஒரு முடிவுக்கு வந்தாங்க, ஏதோ ஒரு கிருமி உன்னை தாக்கியிருக்கு, அது நம்மளால கண்டுபிடிக்க முடியல, அதனால ஒரு மாத்திரை, எல்லா கிருமியும் அழிக்கிற ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லி தௌசண்ட் எம்ஜியில் ஒரு மாத்திரை கொடுத்தாங்க. அது மூணு வேளை போடணும், காலையில, மத்தியானம், நைட்டு போடணும். அது போட்டால் என்னோட வயிற்றுல எப்படி ஒரு ஃபீல் ஏற்படும் அப்படின்னா, ஒரு ஈரமான துணியை தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள ஒரு துணியை முக்கிட்டு அந்த துணிக்கு உயிரோடு இருந்தால் அதை புழிஞ்சா எப்படி அதுக்கு வலிக்குமோ அதே மாதிரி என் வயிற்றுக்குள்ள ஒரு பயங்கரமான வலி வேதனை எல்லாம் இருந்துச்சு. இந்த காரியத்துல என்னோட அம்மா எனக்கு கொடுத்திருந்த கிட்னி வந்து ஒர்க் பண்ணாம நின்றுச்சு. கடைசியில என்ன இப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்லாம் எடுத்து பார்த்தா ஒண்ணுமே இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. அப்போ ஒரு நாள் வந்து வெயிட் செக் பண்றாங்க, நாற்பத்தி ஏழரை கிலோ இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு எனக்கு திருப்பி செக் பண்றாங்க, ஐம்பத்தஞ்சு கிலோ ஆயிடுச்சு. என் உடம்புல இருந்த தண்ணி, என் கிட்னி வேலை செய்யாததுனால எல்லாமே என் ரெண்டு லங்ஸுக்குள்ளே ஏறிடுச்சு. லங்ஸுக்குள்ளே ஏறினதுனால என் உடம்பு அப்படி ஐம்பத்தஞ்சு கிலோ வெயிட் ஏறிடுச்சு. கடைசியில் டாக்டர் எல்லாருமே அம்மா அப்பா கிட்ட வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவ்வளோதான், இவனை எதுவுமே காப்பாற்ற முடியாது, நாங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்டுமே ட்ரை பண்ணி பார்த்தோம், இவனை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வெளியில இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியாது. கடைசியில் இப்படியே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எண்டோஸ்கோபிக்னு ஒரு ட்ரீ ட்ரீட்மெண்ட் சொன்னாங்க. அது வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம வாய் வழியாக போய் ஒரு சின்ன கேமரா, ஒரு சின்ன ஊசி அது இருக்கும், அது நம்ம லங்ஸில் ஏதாவது ஃபால்ட் இருக்கான்னு பார்க்கும். அப்போது அந்த மாதிரி எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற வேண்டிய இடத்துல என்னை தள்ளிட்டு போனாங்க. நான் போன இடத்துல நான் போய் படுக்க வேண்டிய இடம் இருக்குது. அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண ஒரு பேஷண்ட் வாயெல்லாம் ரத்தமாக இருமலா அப்படி பயங்கரம் கஷ்டப்பட்டுட்டு வந்தார். அப்போ நான் நினைக்கிறேன், என்னடா இது இவ்வளோ கஷ்டமா இருக்குது அப்படின்ட்டு. அப்போது நான் வந்து திரும்பி பார்க்குறேன், என்னால் பேச முடியாது. அப்போ திரும்பி பார்க்கும்போது என் பக்கத்தில் இருந்த ஒரு நர்ஸ் சொல்கிறாங்க, நீ அங்கே தான் போகணும் அப்படின்னு. உடனே என் லெஃப்ட் சைடில் ஒரு நிழல் மாதிரி ஒரு உருவம் அப்படியே போய் நான் படுக்க வேண்டிய இடத்துல படுத்துச்சு. அது என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு தவிர மற்ற யார் கண்ணுக்கும் தெரியவே இல்லை. அப்போது நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, நேராக போய் அந்த இடத்துல படுக்கிறேன். ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்குது. இந்த இடத்துல ஊசியெல்லாம் குத்துறாங்க, வாய் வழியாக அந்த எண்டோஸ்கோபிக் மிஷின்லாம் போகுது. கடைசியில் என் லங்ஸில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போது அந்த வயசான டாக்டர் ஒருத்தர் தான், அவர் தான் ஆப்ரேட்டர் பண்ண ஆப்ரேட் பண்ணார். அப்போ அவர் சொன்ன காரியம் என்னன்னா, இது இது மாதிரி எனக்கு ஐம்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, அதில் டாப் த்ரீ பேஷண்ட்ல நீ அமைதியான பேஷண்ட்ல ஒருத்தவன் அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு தெரியும் அது நான் இல்லை, நான் அனுபவிக்க வேண்டிய வலி வேதனையில என் தேவன் அந்த இடத்துல போய் அனுபவிச்சாருன்ட்டு. அப்போ அந்த ட்ரீட்மெண்ட் வந்து கண்டுபிடிச்சிட்டோம், உனக்கு இந்த இன்ஃபெக்ஷன் தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்பயும் எனக்கு வந்து தேறி வர்ற வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு.
ஒவ்வொரு நாளும் வீடு ஒரு துக்க வீடை போல் இருக்கும். எல்லா ஆகாரங்களையும் செய்து என் தம்பி மனைவி நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது ஒவ்வொரு நாளும் வழியிலே எங்களுக்கு கொடுத்து அனுப்புவோம். ஆனால் எங்கள் கூட உட்காந்து பிரவீன் சாப்பிட முடியாது. ஏன்னா அவனுக்கு வந்து தனியாக உப்பு இல்லாமல் அப்படி இந்த மாதிரி செய்யணும். இப்படி பாடுகளோடு தான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்கள் வாழ்க்கை கடந்து போச்சு. எத்தனையோ நாட்களாக நினைப்பேன், இனி அவ்வளோதான், இனி நம்ம குடும்பம் நம்ம நம்ம ஜீவனோடு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்மளும் பிரவீனும் மரிச்சு போயிட வேண்டியதான், அந்த பாடுகள் தாங்கவே முடியலையே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி எத்தனையோ நாட்கள் குடும்பமாக அழுதுருக்கோம். நம்ம எல்லாருமே மரணம் செத்துற வேண்டியதான், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி எத்தனையோ நாட்கள் நினைச்சது உண்டு. ஆனால் ஆண்டவர் அந்த மாதிரிலாம் விடாமல் இது வரைக்கும் கண்ணின் மணியை போல பாதுகாத்து கொண்டாங்க. ரெண்டு வாட்டி ஹாஸ்பிட்டல் போகும்போது அவனுக்கு செக்கப்புக்கு தான் போகும்போது கூட நானும் என் கணவரும், அவர் சொல்லுவார், இன்னைக்கு நவீனையும் கூட்டிகிட்டு போயிடலாம், அவனுக்கு ஒரு தம்பி உண்டு, அவனையும் நம்ம இன்னைக்கு, அவன் நைன்த்து படிச்சுட்டு இருந்தான், அவனையும் கூட்டிகிட்டு போயிடலாம், நம்ம இன்னைக்கு ஏதாவது பஸ் மேலே மோதிர வேண்டியதான், ஆம்னி ஆம்னி கார் வச்சுருந்தோம், அதில் அவங்க அப்பா தான் ட்ரைவ் பண்ணுவாங்க, இன்னைக்கு எப்படியாவது போய் மோதிர வேண்டியதான், குடும்பமாக நாலு பேரும் மரணம் அடைஞ்சிரும். அது பிரவீன் கூட தெரியவே தெரியாது, இது வரைக்கும் தெரியாது. எத்தனையோ ரெண்டு நாட்கள் அதே மாதிரி போனோம். ஆனால் ஆண்டவர் அந்த மரணத்துக்கு சாவுக்கு எங்கள் ஒருவரையும் ஒப்பு கொடுக்கல. கர்த்தர் மட்டும் எங்களை ஜீவனோடு சுகத்தோடு பலத்தோடு வச்சு அவருடைய ஊழியத்தை செய்ய பிரவீனுக்கு கிருபை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவனோட ஆப்ரேஷன் பண்ண எத்தனையோ பேர், பத்து பேர்கிட்ட பண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க அந்த நவம்பர் அஞ்சாம் தேதி. ஆனால் இன்னைக்கு யாரும் கூட ஜீவனோட இல்லை. ஒவ்வொரு தடவையும் செக்கப்புக்கு டாக்டர்கிட்ட போகும்போது அவரே ஒவ்வொரு தடவையும் ஆச்சரியப்படுவார், பிரவீன் நீயாடா அப்படின்னு தான் கேட்பாரு. அந்த அளவுக்கு அந்த டாக்டர் ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அற்புதமா அவனை வழிநடத்தி தாங்கி சுமந்து ஏந்தி மட்டும் தப்பு வைத்து வச்சிருக்காங்க.
சரி, எனக்காக அநேக பேர் ஜெபிச்சாங்க. நல்ல சுகத்தோட பலத்தோட இருந்தேன். சரி, நம்மளுக்கு ஜீவன் தந்த ஆண்டவருக்கு நம்ம எதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி விஎம்எம்ல இப்பொழுது வந்து நான் எடிட்டிங் டீம்ல வந்து நான் இருக்கேன். ஆண்டவருக்காக என்னோட இருக்கிற பலத்தோட நான் உண்மை உத்தமா ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எனக்கு கொரோனா வந்துச்சு. அப்போது திருப்பி ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், ஏன் ஏசப்பா எனக்கு இத்தனை பாடுகள், இத்தனை வருஷத்துல நீங்கள் எனக்கு என் கூட இருந்தீங்க, இருந்தாலும் இந்த பாடுகள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லும் போதும் நிறைய செலவாகும். அப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் எனக்கு கொரோனாவால் நான் பாதிக்கப்பட்டேன். அப்போது திருப்பி ட்ரீட்மெண்ட்டாக என்னை எனக்கு செலவு பண்ண காசெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சேன். ஆனாலும் திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமையாயிருச்சு. இருந்தாலும் கவலையோட கஷ்டத்தோடு தான் போனேன். அப்போது என் பக்கத்தில் இருந்த அட்மிட் ஆன ஒரு அண்ணன் இருந்தாங்க. அந்த அண்ணன் இருமிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அண்ணன் வந்து மனசில் என்னென்னா நம்ம சாக போகிறோம் அப்படின்ற எண்ணம் தான் அவங்களோட மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
அப்போது அந்த அண்ணன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்க ஆரம்பித்தேன். அந்த அண்ணன் வந்து ஒரு சர்ச்சில் கொயர் மாஸ்டராக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க வந்து ஃபோன் பேசும்போது சொன்னாங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட, இது மாதிரி என்னை பார்க்க வாங்க, நாளைக்கு நான் இறந்துருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அவங்க ஃபோன் பேசி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து சொன்னேன், ஏசப்பா இருக்காரு, அதனால் நீங்கள் சாக மாட்டீங்க அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை நான் கண்டிப்பாக செத்துருவேன் அப்படின்னாரு. உடனே சரி பார்ப்போனே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அண்ணனுக்கு வந்து என்னுடைய சாட்சிகள் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பித்தேன். இது மாதிரி கடந்து வந்த பாதைகள், ஆண்டவர் என்னை நடத்தின காரியங்கள் எல்லாவற்றையும் சொன்னேன். அப்போ அவருக்குள்ள ஒரு விசுவாசம் வந்து எனக்கு முன்னாடி அந்த அண்ணன் டிஸ்சார்ஜ் ஆகி நல்ல சுகத்தோட அந்த அண்ணன் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் விட்டு வெளியில போனாங்க. அநேக மரண பள்ளத்தாக்குலையும் ஆண்டவர் என்னோடு இருந்து எல்லா பள்ளத்தாக்கையும் தாண்டி வர ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சாங்க. இம்மட்டும் என்னை கண்ணின் மணியை போல பாதுகாத்து வந்த தேவாதி தேவனுக்கு நான் நன்றி செலுத்துறேன். இப்பொழுது என்னோட கிட்னியோட ரிசல்ட் என்ன அப்படின்னா, பதிமூணு வருஷம் ஆண்டவர் கிருபையில நல்லா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வந்து அது வந்து லேசாக பலவீனமாயிருச்சு. திருப்பி வந்து டயாலிசிஸ்க்கு தான் போகணும், திருப்பி நீங்கள் கடந்து வந்த பாதைக்குள்ளே தான் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி டாக்டர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு நன்மையோ தீமையோ எல்லாமே ஆண்டவருடைய கரத்தில் இருந்து பெற்றுக்கொண்டதுனால எனக்கு எல்லாமே பழகிருச்சு. அதனால் எனக்கு வந்து மரண பயமும் கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. அதனால நான் வந்து எதுனாலும் ஆண்டவர் எனக்கு எதிர்காலத்தில் எது தந்தாலும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள நான் ஆயத்தமாக இருக்கேன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வந்து ராஜா கிட்ட சொல்றாங்க, எங்கள் கர்த்தர் எங்களை விடுவிப்பாரு, அவர் அப்படி விடுவிக்காம போனாலும் அவர் தான் எங்க ஆண்டவர் அப்படின்ட்டு. அதே போலதான் ஆண்டவர் எனக்கு நிச்சயமா பரிபூர்ண சுகம் தருவாங்க. அப்படி தரலனாலும் தேவனே எனக்கு ஆண்டவர். அவர்கிட்ட இருந்து நன்மையை மட்டும் நாம வாங்காதபடி ஆஹ் தீமைனாலும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள யோபு நம்மளுக்கு சொல்லி தர்றது போல, நான் எதுனாலும் மரணமோ ஜீவனோ எல்லாத்துலேயும் சந்தோஷமா ஆண்டவர் எது தர்றாரோ அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள நான் ஆயத்தமா இருக்கேன். இந்த இருக்கிற பலத்தோட நான் வந்து ஆண்டவருக்கு ஏதோ சின்ன ஊழியம் செய்யறது போல நீங்களும் நல்ல பலத்தோடு இருக்கிற நீங்க நிச்சயமா ஊழியம் செய்வீங்க. இந்த சாட்சி உங்களுக்கு ப பிரயோஜனமா இருந்திருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். இருக்கிறது ஒரே ஒரு உயிர், போவது ஒரே ஒரு முறை, அது இயேசுக்காக போகட்டும். ஆமேன். நம்மளுக்கு ஜீவன் தந்த ஆண்டவருக்கு நம்ம எதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி விஎம்எம்ல இப்பொழுது வந்து நான் எடிட்டிங் டீம்ல வந்து நான் இருக்கேன். ஆண்டவருக்காக என்னோட இருக்கிற பலத்தோட ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் நல்ல பலத்தோடு இருக்கிற நீங்க நிச்சயமா ஊழியம் செய்வீங்க. இந்த சாட்சி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். இருக்கிறது ஒரே ஒரு உயிர், போவது ஒரே ஒரு முறை, அது இயேசுக்காக போகட்டும். ஆமென்.